செப்டிக் டேங்கில் அந்த புழு வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப கோபம் வருது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, சரியாக தூக்கம் வரல, ரொம்ப அப்செட்டாக இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா நடந்ததையே முடிஞ்சதையே உடஞ்ச டேப்பு மாதிரி சுற்றிட்டே இருப்பாங்க. யார் உங்கள் கூட யாராவது பேசாமல் இருக்கீங்களா, பேசி ஏன் அப்படி சொன்னீங்க, நான் ஏன் அப்படி சொன்னேன்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணுங்கள், மன்னிச்சிடுங்க. ப்ளஸ் வந்து அக்செப்டன்ஸை கொண்டு வாங்க. மருந்தில்லா மருத்துவம், ஒருத்தவங்களை தொடாமலே ஹீல் பண்ண முடியும், குணப்படுத்த முடியும். அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய சக்கராவில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, ஒரு ஆறாவில் இருக்கக்கூடிய எனர்ஜி, அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்னேஷன், அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும், அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை தூய்மைப்படுத்திடுவாங்க. திரும்ப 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 நடந்ததே முடிஞ்சதையே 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 பேசுறதால என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள்? முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கட்டும், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இன்றுலேருந்து நான் புதுதாக பிறந்தன்ற எண்ணத்தோட அன்பான வணக்கம். இன்னைக்கு வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. இந்த பிரபஞ்சத்தில் 800 கோடி பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 கோடி பேர் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் ஒரு தமிழராக உங்களை இன்றைக்கி சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேங்க. ஒரு சில நிமிடங்கள் தான், ஆனால் நிச்சயமாக இது வந்து ஒரு மிகப்பெரிய பயனை அளிக்கும்னு நான் நம்புகிறேன். நான் இப்போது ரீசெண்டாக ஒரு சம்பவத்தோடு சொல்கிறேங்க. என்னுடைய வீட்டில் மாடியில் வாட்டர் டேங்க் இருக்குது. அந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தண்ணி வர்றதில் ஃபுல்லாக பூச்சிகள் புழுகளாக வருதுங்க. வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, என் ஒய்ஃப் சொன்னாங்க, இது மாதிரி எங்கே பாருங்கள் தண்ணியெல்லாம் பூச்சா வருது அப்படின்ட்டு. அப்போ தான் செக் பண்ணால் மேலே இருக்கிற டேங்க் வந்து க்ளீன் பண்ணி 6 மாதம் ஆகுது அப்படின்னாங்க. இம்மீடியட்டாக அந்த வாட்டர் க்ளீன் பண்ணுறவங்கள கூப்பிட்டு ப்ளீச்சிங் பவுடர்லாம் வாங்கி கொடுத்து மேலே கூடவே நாங்கள் அசிஸ்டிங்கும் பண்ணோம். கூட பக்கத்தில் இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் நடந்ததுங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு, அது 2 விதமான இது இருக்குங்க. முதல்ல வந்து ஒரு டேங்க்கில் தண்ணி ஊற்றுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த இரும்பு கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அந்த வாட்டர் பியூரிஃபிகேஷனுக்காக ஒரு பிளான்ட் போட்டிருக்கு. அதுலேருந்து கிளியர் ஆகி அதுக்கப்புறம் அடுத்த டேங்க்கில் ஊற்றுதுங்க. ஃபுல்லாக அந்த ஒரு இரும்பு துகள்களாக, இரும்பு அந்த வாட்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபுல்லாக கழிவுகளாக இந்த அளவுக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு ஜான் அளவுக்கு அந்த வாட்டர் ஃபுல்லாக கருப்பாக அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்ததுங்க. கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த டேங்க்கை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அடுத்த டேங்கை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த நேரத்தில் எதுக்கு இந்த பதிவை நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க, சம்பவத்தோடு சொல்லும்போது சில விஷயங்கள் பதியுன்னுவாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம கழுத்துக்கு கீழே உடல் ஆரோக்கியத்துக்காக ரொம்ப சுவையான சுவையான அற்புதமான உணவுகளை நம்ம தேடி தேடி போயிட்டு ரெஸ்டாரண்ட் போகிறோம், வெளியில் போகிறோம், உணவை நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்றது நிறைய பேருக்கிட்ட இருக்குது இல்லைங்களா. உணவு உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம உணவு சாப்பிட்றோம். How about கழுத்துக்கு மேலே உதாரணத்துக்கு இந்த செப்டிக் டேங்கில் அந்த புழு வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப கோபம் வருது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, சரியாக தூக்கம் வரல, ரொம்ப அப்செட்டாக இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா நடந்ததையே முடிஞ்சதையே உடஞ்ச டேப்பு மாதிரி சுற்றிட்டே இருப்பாங்க, அதை திரும்ப திரும்ப சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க. சில நேரத்தில் அதீத கோபம் இருக்கும். அது கணவன் மேலேயா இருக்கலாம், குழந்தைங்க மேலேயா இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் பாஸு மேலேயா இருக்கலாம், இல்லைன்னா பாஸ் வந்து கீழே இருக்கிற பணியாளர்கள் மேலேயா இருக்கலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கோ ஏதோ ஒரு நடந்த சம்பவத்தை அதை நம்ம அப்படியே கம்ப்ளீட் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே அப்படியே ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதால அது எப்படி வந்து அந்த செப்டிக் டேங்கில் போய் எல்லாம் அந்த இதெல்லாம் செடிமெண்ட் மாதிரி சேர்ந்துருச்சோ, அது மாதிரி மனசுக்குள்ளே போய் எல்லாம் சேர்ந்ததனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு தெளிவாகவும் இல்லை, டென்ஷனாகவும் இருக்குது, அப்செட்டாகவும் இருக்குது, லைஃபும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விரக்தியாக வேதனையாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இல்லாமல் இருக்குங்க. இப்போ என்ன பண்ணலாம் ஒரு பயிற்சியாளர் பார்வையில் அப்படின்னா, இந்த கம்ப்ளீட்ன்ற ஒரு அருமையான விஷயம் இருக்குங்க. எப்படி கம்ப்ளீட் அப்படின்னா, இப்போ நான் வந்து பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டிருக்கேன். என்ன தான் இருந்தாலும் வேர்வையாலேயோ நான் ஏசிலேயே இருந்தாலும் சரி, நல்ல அழுக்காகாமல் இடத்த உட்காந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணத்தால் இது அழுக்காயிடுது, திரும்பி வாஷ் பண்ணுறோமா இல்லைங்களா? வீடு தூய்மையாக தான் வச்சுருக்கோம். குழந்தைங்க இருக்க வீடாக இருந்தால் திடீர்னு சாக்லேட் எடுக்கிறாங்க, அந்த பீஸ் அப்படி போட்டு வர்றாங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அந்த துகள்களை அப்படி போட்டு வர்றாங்க, இல்லை ஏதோ பேஸ்ட்டு ஒட்டுறாங்க, அந்த பேஸ்ட்டு ஒட்டி முடித்து ஒரு படத்தை ஒட்டிட்டு அந்த பேஸ்ட்டுடைய இதையெல்லாம் விட்டுடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்தால் பாருங்கள், டஸ்ட்டு வெளியிலேருந்து வர டஸ்ட்டு வீடு குப்பையாயிடுது. நம்ம திரும்பி க்ளீன் பண்ணுறோம். டாய்லெட் கூட அழுக்காயிடுது, என்ன பண்ணுறோம்? திரும்ப டாய்லெட்டை சுத்தம் பண்ணுறோம். அது மாதிரி மனதில் கூட பார்த்திங்கன்னா அடிக்கடி மனதில் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நம்ம சேருது இல்லைங்களா, அதை கூட அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணுங்க, கம்ப்ளீட் பண்ணிக்கணுங்க. அதுக்கு என்ன ரொம்ப முக்கியமானது என்னென்னா, யாருக்கிட்ட என்ன பிரச்சனையோ கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு பயிற்சியாளராக நான் சொல்கிறது என்னென்னா, மனிதர்கள் வந்து இப்போ பாருங்கள், இந்த கைவிரல் இருக்குது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்களா? ஒன்று சுண்டி விரல் ஒரு மாதிரி இருக்குது, ஒவ்வொரு விரலுமே பார்த்திங்கன்னா உயர்வு தாழ்வாக இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி மனிதர்கள் கூட பல விதமாக இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஏற்றுக்கொள்கிற ஒரு விஷயம் அக்செப்டன்ஸை கொண்டு வந்துட்டு ஃபர்கிவ்னஸ்ன்னு வாங்க. அதாவது மன்னிக்கிறதாங்க மிகப்பெரிய தண்டனை. ஏதோ அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலை ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாரு, அதை நம்ம மன்னிக்கலாம். நானா அப்படி செஞ்சேன், அவர் ஏன் அப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்லி நடந்ததை முடிஞ்சதை திரும்ப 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 நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது அந்த செப்டிக் டேங்கில் சேர்கிற அந்த அழுக்கு மாதிரி சேர்ந்து மனசில் கம்ப்ளீட்டாக வந்து அந்த அழுக்கு வந்து லோடாயிருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி அந்த டேங்கை சுத்தம் பண்ண மாதிரி மனசில் இருக்கிற தேவையில்லாத விஷயத்தை கூட கம்ப்ளீட் பண்ணலாங்க. யார் உங்கள் கூட யாராவது பேசாமல் இருக்கீங்களா, பேசி ஏன் அப்படி சொன்னீங்க, நான் ஏன் அப்படி சொன்னேன்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணுங்க, மன்னிச்சிடுங்க. ப்ளஸ் வந்து அக்செப்டன்ஸை கொண்டு வாங்க.
அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பயிற்சி வகுப்புகள், இப்போ நிறைய ட்ரைனிங் ஒர்க் ஷாப்லாம் நடக்குதுங்க. அந்த பயிற்சிகளுக்கு போகும்போது நிறைய மனது லெவலில் இருக்கிற நம்மளுடைய பர்செப்ஷன்ஸ், தாட், அந்த தாட் பேட்டர்ன்லாம் உடையுங்க, மாறும். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட்டுன்ற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஒரு தனி மனிதர் கூட 1-to-1 coaching மாதிரி. இந்த நேரத்தில் வந்து இதை நான் இந்த கான்டெக்ட் இல்லைனாலும் இது மாதிரி நிறைய கோச்சிங் அண்ட் கவுன்சிலிங்கில் நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். நிறைய ஒரு கன்சல்டிங் மூலயமா, இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள், வெல்விஷர்ஸ், நீங்கள் யாரை வந்து ஒரு குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு மனம் விட்டு பேசி இது மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லும்போது அவங்க உங்களுக்கு கைட் பண்ணலாம். இப்போ நான் கூட அந்த சக்ஸஸ் ப்ளூ பிரிண்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமானதுங்க கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பிராணிக் ஹீலிங்னு இருக்குங்க. பிராண சிகிச்சை, ரேக்கி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்று மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம். ஒருத்தவங்களை தொடாமலே ஹீல் பண்ண முடியும், குணப்படுத்த முடியும். அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய சக்கராவில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, ஒரு ஆறாவில் இருக்கக்கூடிய எனர்ஜி, அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்னேஷன், அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும், அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை தூய்மைப்படுத்திடுவாங்க. இப்படி நம்மளை தூய்மைப்படுத்திக்க தூய்மைப்படுத்திக்க, நம்மளை நாமளே புதுப்பிச்சுக்க புதுப்பிச்சுக்க நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, எப்படி அந்த டேங்கை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் கிறிஸ்டல் வாட்டராக இருக்கோ அது மாதிரி நம்ம லைஃப் கூட நல்ல தூய்மையான வாட்டர், தூய்மையான லைஃபாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்க. அப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. திரும்ப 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 நடந்ததே முடிஞ்சதையே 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 பேசுறதால என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள். இதுக்கு இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கார்னரில், ரோடு கார்னர்லாம் வந்து குப்பை தொட்டி இருக்குது. அந்த க்ரீன் கலரில் அந்த பின் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் அங்கே போயிட்டு நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் பாருங்கள், நாத்தம் தாங்க அடிக்கும். ஒரு போஸ்ட்மார்ட்டம் இருக்குது, அந்த போஸ்ட்மார்ட்டத்தை குத்திக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அங்கேருந்து அந்த பொணம் வாடை தான் வீசுங்க. அது மாதிரி நடந்ததை முடிஞ்சதை, முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கட்டும், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இன்றுலேருந்து நான் புதுதாக பிறந்தன்ற எண்ணத்தோட மன்னிப்போம், மறப்போம், இனி நல்லதாக நடக்கும். பிரச்சனைகள் வந்து எதுவும் நிரந்தரம் இல்லாத உலகத்தில் நம்ம பிரச்சனை மட்டும் நிரந்தரம் இல்லைங்க. யாருமே இந்த உலகத்தில் அப்படியே பர்ஃபெக்ட் கிடையாது. நோபடி is perfect இந்த வேர்ல்டுன்னு வாங்க. குறைகளும் நிறைகளும் கலந்தவர்கள் தான் மனிதர்கள். மறப்போம், மன்னிப்போம்ன்ற செய்தியோடு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையும் ஆனந்தமாக வெற்றிகரமான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்ற செய்தியோடு தீர்வை நோக்கி நாம் வந்து அதை சப்போஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண தெரியல அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருக்குங்க. நீங்கள் தேடுதல் எடுத்தீங்க அப்படின்னா அதை சரி பண்ணிக்க முடியும். அதை சரி பண்ணி நம்ம வாழ்க்கையில் மேம்பட வேண்டும்ன்ற செய்தியோடு விடைபெறுகிறேன். மீண்டும் வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.